முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கர்மா சீரீஸ் பார்ட் 3 போட்டிருந்தேன். கர்மாவை பற்றி முக்கியமான தகவல்கள் நம்ம எல்லோரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் அதில் போட்டிருந்தேன். ஆனால் யூஸ்வலாக வந்து இப்போ ஒரு velmaaral வீடியோ போடுறேன் அப்படின்னா அதில் பார்க்குறவங்க பாதி பேர் கூட நேற்று கர்மா வீடியோ பார்க்கல. அது எப்படின்னா யூடியூப் காட்டி அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டல அப்படின்னா அதில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கலாம். எனக்கு என்ன கவலையாக இருந்தது அப்படின்னா அதில் வியூ அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த பட்சங்க. ஏன்னா வியூ கண்டிப்பாக வியூ நிறைய போகணும் அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடலாம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட்டு. அதாவது இப்போ ஒரு வேல்மாறலோ திருப்புகழோ அல்லது பஞ்சாமிர்தம் பண்ணமோ சண்முக கவசமோ அது சம்மந்தமாக சில அதிசயங்கள் நடக்குதுன்னு சொல்லி நம்ம வந்து ரொம்ப ஆர்வமாக எல்லாருக்கிட்டையும் நம்ம கேட்குறோம். நம்மளோட பாசிட்டிவிட்டியும் வந்துட்டு பூஸ்டப் பண்ணிக்கிறோம். ஆனால் நம்ம இதெல்லாம் வந்து நடத்துறது கண்டிப்பாக சாட்சாத் நம்ம முருகப்பெருமான், வேல், பாம்பன் சுவாமிகள் இப்படி எல்லாரையும் நம்ம சொல்லலாம். அவங்க நமக்கு கருணை காட்டுற விஷயங்கள் இதெல்லாம். ஓகேங்களா? நம்ம என்ன அதிசயம் பார்க்குறதா இருந்தாலும் அதுதான். ஆனால் நம்ம சைடுலேருந்து நம்ம என்னெல்லாம் பண்ணணும், நம்மளுடைய aanmiga பாதையில் என்ன புரிஞ்சுக்கணும், அடுத்தது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான விஷயங்கள் கர்மா வீடியோவில் வந்து நேற்று கவர் ஆயிருந்தது. கர்மானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கதை மூலமாகவே நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து புரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. ஒருவேளை எனக்கு என்ன கவலையாக இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நம்ம வந்து அதாவது நம்ம என்னெல்லாம் நம்ம சைடு இருந்து பண்ண முடியும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா தானே நமக்கு நம்ம aanmiga பாதையில் அடுத்த லெவல் போக முடியும், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போக முடியும். அப்போ வந்து முருகப்பெருமான் ஆகட்டும், பாம்பன் சுவாமிகள், வேல் எல்லாருமே வந்து நமக்கு காட்டுற கருணை இன்னும் அதிகமாக இருக்கும். கரெக்டுங்களா? அதாவது நம்ம வந்து நம்ம சைடுலேருந்து என்ன பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும். அப்போ தான் வந்து அவங்க சைடுலேருந்து நமக்கு ஈஸியாக கடவுள்களோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். நான் அதுதான் சொல்ல வரேன். ஸோ ஒருவேளை நீங்கள் அந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் தயவுசெய்து அதை பாருங்கள். அது வந்து பார்த்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. நிறைய ஒரு சகோதரி கூட நான் 20 பேருக்கு மேலே இந்த வீடியோ ஷேர் பண்ணேன் அப்படின்னாங்க. நிறைய பேர் ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொல்லியிருந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்காக ஒரு 2 நிமிஷம் செலவு பண்ணாலும் பரவாயில்ல, இது கண்டிப்பாக சொல்லணும்னு நினச்சேன். அது அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் இன்றைக்கி நான் போடுறேன். இன்னொரு விஷயமும் சொல்லணும்னு நினச்சேன். நம்மளோட RSM ஃபேமிலியிலேருந்து ஒரு 5 பேர் அப்படியே மெசேஜஸ் மூலமாக சம்ஹவ் ஃப்ரெண்டான 5 பேர் நம்ம உங்களுக்கெல்லாம் தெரியும், Mahadevi sister, Jayashree sister, Anushiya sister, அப்புறம் இன்னும் 2 பேர் எல்லாரும் வந்துட்டு 28ஆம் தேதி 29ஆம் தேதி வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற மருதமலை, 29ஆம் தேதி வந்து பழனி கணக்கம்பட்டி சித்தரோட இந்த கோயில் எல்லாம் வந்து போகிறாங்க. அதே மாதிரி அன்னதானத்துக்கும் வந்து குரூப்பாக அரேஞ்ச் பண்ணி இது வரைக்கும் ஒரு 10,000 ரூபாய் வரைக்கும் கலெக்ட் பண்ணியாச்சு. அவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக பண்ணிட்டுருக்காங்க. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு சேவை வந்து ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. மகாதேவி சிஸ்டர் பற்றி தெரியும். அவங்க வந்து ஃபுல்லாக நமக்கு வேல் thiruppugazh புக் என்ன கொரியர் என்ன போனாலும் அது அவங்க கிட்ட இருந்தால் போகும். அதே மாதிரி ஜெய்ஸ்ரீ சிஸ்டரும் வந்து இப்போ கூட்டு பிரார்த்தனை இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு யாராவது அவங்களோட ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து நான் இவங்களோட நம்பர் தரேன், நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இன்கேஸ் யாராவது ஒரு வேளை குரூப்பாக ஜாயின் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்களோ அப்படிங்கிறதுக்காக பண்ணேன். இல்லை அது பக்கமாக இருக்கிறவங்க கூட அந்த டே அன்றைக்கி வந்துட்டு நீங்கள் அங்கே ஒரு மீட்டப் மாதிரி பண்ணிக்கலாம். நான் இந்தியாவுக்கு வந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு செய்வேன். பட் நான் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே மீட் பண்ணிக்கலாம். எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்புங்க, கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுவேன். நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போடலாம். ஓகே, இப்போது இந்த வீடியோ வந்து velmaaral பாராயணம் பற்றியது தான். velmaaral பாராயணம் நம்ம வீடியோ வந்து உண்மையாகவே சொல்கிறேங்க, செம்ம மேஜிக் தான் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கு. இந்த வாரம் 2 பெரிய மிராக்கிள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டேருந்து எனக்கு வந்து கிடச்சிது. இது கேட்டு கேட்டு நான் சொல்லியிருந்தேன் போன தடவை, நானே வந்து என்னை ரிமைண்ட் பண்ணிக்கிறேன், நான் எனக்கு இந்த உடல்நிலை சரியில்லாத போது நானே அதை கேட்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வாரமாக நான் டெய்லி ஒரு தடவை அட்லீஸ்ட் வந்து கேட்டுட்ருக்கேன். நிஜமாக 2 தடவை வந்து எனக்கு ஒரு தடவை எனக்கு ஸ்ட்ராங்காக நான் ஃபுட்டு சாப்பிட்றதுல என்ன தப்பு பண்ணிட்டுருக்கேன்னு சொல்லிட்டு பாராயணம் கேட்க கேட்க எனக்கே உணர்ந்தேன் நான் என்ன வந்து மிஸ்டேக் பண்ணுறேன் அப்படிங்கிறது. இன்னொரு தடவை வந்து எனக்கு 50-50 ஒரு மாதிரி சரியாக ஞாபகம் இல்லை. பட் வந்து அந்த பாராயணம் வீடியோ கேட்கும்போது எனக்கு ஒரு புதுவிதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அது சாலிடாக எனக்கு தெரியும் போது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது நம்ம சகோதரிக்கு நடந்த ஒரு விஷயம் வந்து நம்ம பார்க்கலாம். இது மிகப்பெரிய ஒரு மிராக்கிள். இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம பாராயணம் வீடியோ போட்டதுக்கப்புறமா தான் இது நடந்தது. ஏன்னா அதுதான் இந்த ஹீரோவே, இந்த வீடியோவோட ஹீரோ. இப்போது நம்ம சகோதரி ஒரு டாக்டராக இருக்காங்க. இப்போ கூட அவங்க தான் எனக்கு இங்கே கன்சல்டேஷனில் எனக்கு ஹெல்த் கேரில் எந்த சப்போர்ட்டும் இல்லை அப்படிங்கிறனால அவங்க தான் வந்து எனக்கு ஃபுல்லாக அங்கே வந்து கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் பார்த்து அவங்க ரொம்ப எனக்காக மெனக்கெட்டு ரொம்ப டைம் செலவு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது இது வந்து அவங்களுக்கு நடந்த ஒரு விஷயந்தான். நம்ம சகோதரி டாக்டராக இருக்காங்க. அவங்க அம்மா அப்பா அவங்களோட குழந்தை எல்லாரும் ஒரே வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. நம்ம சகோதரியோட குடும்பத்தில் அடிக்கடி மெயினாக பௌர்ணமிக்கு திருச்செந்தூர் வந்து இவங்க போகிற பழக்கம் இருக்குது. இவங்க திருச்செந்தூர் செந்திலாண்டவனோட மிகப்பெரிய பக்தர் இவங்க குடும்பமே. அப்போது இவங்களுக்கு போன மாதத்துக்கு முந்தின மாதம்னு நினைக்கிறேன், அந்த சமயத்தில் திடீர்னு ஒரு நாள் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தோணிருக்கு. அப்போ வந்து அது அவங்க பௌர்ணமியாக இல்லையானெல்லாம் பார்க்கவே இல்லை. ஆனால் கண்டிப்பாக திருச்செந்தூர் போகணும் அப்படிங்கிறது மட்டும் ஸ்ட்ராங்காக அவங்க மனசில் தோணிருக்கு. அப்போ வந்து அவங்க எந்த அரேஞ்ச்மெண்ட்டும் இல்லை.
ட்ராவல் எதுவும் புக் பண்ணல, அங்கே எந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுமே இல்லை, திடீர்னு கிளம்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து எப்படி போவ அப்படின்னு கேட்கும்போது இவங்க வந்து அந்த government service bus point to point bus மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதில் நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யூஸ்வலாக அவங்க அதில் போகவே மாட்டாங்க, எல்லாமே கரெக்டாக ப்ரிப்பேர்டாக தான் போவாங்க. இவங்க தனியாக போகும்போது கண்டிப்பாக இவங்களை சேஃப்டி என்ஷூர் பண்ணிட்டு தான் இவங்க வீட்லேயும் ஓகேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்போ வீட்டில் வந்து அவங்களும் சரி ஓகே போகிறதுனா போயிட்டு வான்னு சொல்லிடுறாங்க. அப்போது இவங்க வந்து எந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுமே இல்லாமல் கிளம்பிடுறாங்க. அப்போ கிளம்பும்போது கிளம்பி போயிட்டு இருக்கும்போது தான் இவங்களுக்கே தோணுது, அவங்க ஆக்சுவலாக பௌர்ணமியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணுது. பட் இல்லை போகணும்னு தோணுது, போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போது அங்கே போய் அவங்க இறங்க இறங்கவே இவங்களுக்கு வந்து வீட்டிலேருந்து கால் வருது, இவங்க மாமா கிட்டேருந்து கால் வருது. கால் வந்து என்னன்னா இவங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. சகோதரியே ஒரு டாக்டர் தான், இருந்தாலும் அந்த அந்த சூழ்நிலை எப்படின்னா இவங்க போயிட்டு தனியாக போகிறாங்க. அங்கே 11:30 மணிக்கு தான் போயிட்டு ரீச் ஆகிறாங்க. அப்போ வந்து இப்படி ஒரு கால் வருது. அவங்க சொல்கிறாங்க, நீ பஸ்ஸில் போயிட்டு இருந்தால் கூட நீ டிரைவர்கிட்ட கூட நிறுத்து, அங்கேருந்தே உடனே வந்து கேப் பிடிச்சி இமீடியட்டாக வா, அப்பாவுக்கு வந்து செஸ்ட் பெயின் இருக்குது, மயக்கம் வருது, அதே மாதிரி லெஃப்ட் சைட்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆல்ரெடி டாக்டர்கிட்டையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே பார்த்தா இசிஜியில் வந்து சில அப்சர்வேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு பதிலாக ரெண்டு ஹாஸ்பிட்டலாகவே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இப்போ சகோதரி டாக்டர் அப்படிங்கிறனால அவங்க வந்து இன்னொரு பக்கமும் இசிஜி எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இசிஜி எடுத்தாலும் அங்கேயும் வந்து இல்லை ஏதோ அப்சர்வேஷன் இருக்குது, இது ஹார்ட் அட்டாக் மாதிரி தான் இருக்குது, கண்டிப்பாக உடனே அஞ்சியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சகோதரி வந்து எல்லாரும் ஏன்னா அவங்க தான் ஒரு டாக்டருங்கனால அவங்க தான் முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறனால உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு எப்படி திருச்செந்தூர் முருகன் நம்ம பார்க்காம போகிறதுன்னு அவங்களுக்கு மனசே இல்லை. அவங்களுக்கு தோணுனதெல்லாம் வந்து இல்லை நம்ம உடனே கிளம்ப வேண்டாம், நம்ம வந்து முருகனை பார்க்க போகலாம் அப்படிங்கிறது தான் மட்டும்தான் அவங்களுக்கு தோணுது. என்ன ஏது அப்படிங்கிறது அவங்களுக்கு எதுவுமே புரியல. அப்போ வந்து அவங்க உடனே கிளம்பி வர சொன்னாலும் சகோதரி கிளம்பலை. ஏன்னு தெரியல, அவங்களுக்கு தோணலை. இல்லை நம்ம வந்து அங்கே இப்போவே போகணுங்கிறது இல்லை, நம்ம முருகனை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோயிலுக்கு போயிடுறாங்க. அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு ஹாஸ்பிட்டல்லையும் இசிஜியில் அப்சர்வேஷன்ஸ் இருந்ததுனால உடனே வந்து அங்கே இருக்கலே ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு அவங்கள கூப்பிட்டு போகிறாங்க அவங்க அப்பாவை. அங்கே போயிட்டு இவங்க சகோதரி வந்து அங்கே இருக்கிற கார்டியாலஜிஸ்டில் கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் இசிஜியில் வந்துட்டு அப்சர்வேஷன்ஸ் இருக்குது, கண்டிப்பாக உடனே ஆன்ஜியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே நீங்கள் ஆன்ஜியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. திருச்செந்தூர் முருகன் வந்து நேரில் நின்றுட்டு இவங்க வந்து அங்கே கத்தி அழுகிறாங்க. ஏன்னா அந்த சூழ்நிலை அப்படி, கரெக்டாக அவங்க அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் வரும்போது அவங்க கிட்ட இல்லை. ஒரு டாக்டராக இருக்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ ஃபேமிலிக்கு வந்துட்டு எவ்வளோ ஒரு தைரியம் இருக்கும். ஆனால் அந்த சமயத்தில் கிட்ட இல்லை. இவங்களுக்கு திருச்செந்தூர் வந்து வரணும், பௌர்ணமியாக இல்லாட்டி திடீர்னு வரணும்னு தோணி தானே வந்தோம், ஆனால் வந்த இடத்துல என்ன இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். ஆனால் அவங்க வந்து எதையும் நினைக்காம murugan கிட்ட வந்து கத்தி அழுது வேண்டியிருக்காங்க. வேண்டிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒன்று தோணுது. நம்ம பாராயணம் வீடியோ கேட்கும்போது சில மிராக்கிள்ஸ் எல்லாம் நடக்குது. நம்ம வீடியோவில் அப்பப்போ வரும்போது நம்ம போடுறோம் இல்லைங்களா, அந்த வீடியோவில் ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது ஞாபகத்துக்கு வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த திருச்செந்தூர் செந்திலாண்டவர் முன்னாடியே அந்த கோயில்லையே வந்துட்டு அந்த பாராயணம் வீடியோவை ப்ளே பண்ணி விட்டுட்டு அது கூடவே பாராயணம் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. அவங்க பாராயணம் பண்ணிட்டு இருக்கும்போதே 7 நிமிஷம், அந்த வீடியோ கிட்டத்தட்ட 22 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். 7வது நிமிஷம் வந்து அது ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கால் வந்து இன்கமிங் கால் வருது. அது வந்து அந்த பெரிய ஹாஸ்பிட்டல்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து கார்டியாலஜிஸ்ட் தான் வந்துட்டு சகோதரி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது அவங்களுக்கு சகோதரிக்கு வந்து ஃபோன் எடுக்க கூட எனக்கு அவ்வளோ பயமாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட. ஃபோன் எடுக்கவே ரொம்ப பயமாக இருந்தது, என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப நடுக்கமாக இருந்தது. இருந்தாலும் மனசில் தைரியத்தை வர வச்சுட்டு நான் ஃபோன் அட்டன் பண்ணேன். ஃபோன் அட்டன் பண்ணவும் அந்த கார்டியாலஜிஸ்ட் எனக்கு சொன்னது என்ன அப்படின்னா, ஷாக்கிங்காக இருக்குது, நம்பவே முடியல. நாங்கள் வந்து ஆன்ஜியோ பண்ணி பார்த்ததில் ஹார்ட்டு க்ளீனாக இருக்குது, ஒரு துளி சின்ன பிளாக் கூட எங்கேயுமே இல்லை, அவ்வளோ க்ளீனாக இருக்குது. மேபி ஜஸ்ட்டு கிடினஸ் வந்து எக்ஸசிவாக வரும்போது இந்த மாதிரி ஒரு இசிஜியில் வந்து அப்பியர் ஆயிருக்கலாம். அதனால் வந்து இது எந்த பிரச்சனையுமே இல்லை, சாதாரண ஒரு மயக்கம்தான் இது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு அதிசயம். அவங்க சொன்னாங்க, லைஃப்பில் மறக்கவே முடியாது இது, இந்த வீடியோவில் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி சகோதரி வந்து சொன்னாங்க, நான் டாக்டர் தான், இருந்தாலும் வீட்டில் வந்து யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா மருந்து தரேனே இல்லையோ, முத வேளை வந்து நான் திருநீர் கொடுப்பேன். வீட்லேயே அவங்க வந்து பன்னீர் இலை விபூதியும் திருச்செந்தூர் மண்ணும் எப்பயும் வச்சுருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது நமக்கே தெரியும் மெடிக்கல் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ அட்வான்ஸ்டாக மெடிக்கல் ஃபீல்டு வந்து வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது தெரியும். நம்ம இப்போ டெஸ்ட் ரிசல்ட்டு சில விஷயங்களை எவ்வளோ தூரம் நம்பி இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். அதையெல்லாம் தாண்டி ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா அது வந்து இறை சக்தி. இங்கெல்லாம் வந்து நமக்கு ஃபேவராக ஒரு சுச்சுவேஷன் இல்லாத போது நம்ம இறை சக்தியை நம்பும்போது அந்த சூழ்நிலை நமக்கு சாதகமாக எப்படி மாறுது அப்படிங்கிறது இது ஒரு உதாரணம். அதே மாதிரி சகோதரி வந்து என்ன சொல்கிறது, எனக்கு இப்போ வந்து உடன்பிறவா சகோதரி மாதிரி நான் வந்து அவ்வளோ அவ்வளோ தூரம் எனக்கு அவங்க ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் என்ன சொல்கிறது, அது சொல்ல வார்த்தையே இல்லை. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ மூலமாக எல்லாரும் முன்னிலையில் வந்து சகோதரிக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னை திட்டுவாங்க கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு, ஏன்க்கா அப்படி சொன்னீங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் வந்து எனக்கு என்னவோ சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா நான் இங்கே இருக்கிற ஒரு இந்த இக்கட்டான சூழ்நிலையில் எனக்கு வந்து உடனே அங்கே டாக்டரை பிடிச்சி அவங்க அதுக்காக 2-3 தடவை ஹாஸ்பிட்டல் போனாங்க. என்னோடய ஹிஸ்ட்ரியெல்லாம் வாங்கிட்டு ஃபுல்லாக நோட் பண்ணிவிட்டு அவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டாங்க. இப்போ கூட வந்து திருச்செந்தூர்லேருந்து எனக்கு பன்னீர் இலை விபூதி வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வந்து எப்படி வந்து யூகேக்கு யாராவது வர்றவங்க வழியாக கொடுத்து விடுறதுக்கு அவங்க வந்துட்டு அவ்வளோ மெனக்கெட்டு அரேஞ்ச் பண்ணிட்டுருக்காங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து அதாவது எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற, எல்லாருக்கும் நல்ல விதமாக பாசிட்டிவான நியூஸ் போகணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தோட நான் வீடியோ போடுறதோட எனக்கு கிடைச்ச பரிசு நீங்கள் எல்லாருமே. இவ்வளோ பேர் வேண்டிக்கிறதும் சரி, எவ்வளோ பேர் கோயில் இந்த வாரம் மட்டும் எனக்கு இந்த வாரம் இல்லை, இந்த 2 நாளில் மட்டும் வயலூருக்கு 2 பேர் போயிருக்கீங்க, திருப்பரங்குன்றம், நிறைய கோயில் பேர் எனக்கு ஞாபகமே இல்லை, அவ்வளோ murugan கோயில் எல்லா பக்கம் வேண்டும் போதும் 3 இடத்துல வந்து murugan கிட்டேருந்து பூ வந்து விழுந்திருக்கு. அதே மாதிரி மயில் கத்தி இருக்குது. இது மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க, அக்கா உங்களுக்கு உடம்பு சரியாயிடும், ஏன்னா நான் வேண்டும் போது இது நடந்துச்சு, நான் வேண்டும் போது இந்த 2 நாளில் மட்டும் அவ்வளோ விஷயங்கள் கேட்டு 2 பேரும் வயலூர்லேயே எனக்கு 2 தடவை murugan வந்து பூ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கெல்லாம் நான் கைமாறா என்ன செய்ய போகிறேன் அப்படின்னே தெரியல. எனக்கு உடம்பு சரியாருங்கிறது அடுத்த பட்சம். பட் இந்த மாதிரி ஒரு என்னை யாருன்னே தெரியாமல் ஜஸ்ட்டு வீடியோ வழியாக மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆனால் இவ்வளோ தூரம் அன்பை வந்து நீங்கள் திருப்பி கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. காலத்துக்கும் நன்றி கடன் பட்டிருப்பேன். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி கோடி நன்றிகளும் கொள்ளாத அன்பும் தான் எப்போதும் நான் வச்சுருப்பேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கிற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.